நமது சேனல் ஆன்மீக பக்தர்களுக்கு வணக்கம். மகா சிவராத்திரி அன்று எந்த நிற ஆடையை அணியக்கூடாது என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை வழிபடுவதற்கு ஏற்ற நிறம் மற்றும் தவிர்க்க வேண்டிய நிறங்கள் பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த புனித நாளில் சிவன் கோபமடையும் நிறத்திலான ஆடையை அணியக்கூடாது. மகா சிவராத்திரி மாசி மாதத்தில் 14ஆம் திதியில் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு பிப்ரவரி 26 புதன்கிழமை இந்த திருவிழா நடக்கிறது. இந்த நாளில் கண் விழித்து இரவு முழுவதும் சிவனை நினைத்து விரதம் இருக்க வேண்டும் என்பதே சிவராத்திரி விரதத்தின் சிறப்பு. சிவபெருமானின் அருளை பெற பச்சை நிற ஆடைகளை அணிவது மிகவும் மங்களகரமானது என ஜோதிட நிபுணர்கள் கூறுகின்றனர். சிவன் இயற்கையை நேசிப்பவர். எனவே பச்சை நிறம் அவரது பிரியமான நிறம். பச்சை நிற ஆடை இல்லை என்றால் வெள்ளை நிறத்தை பயன்படுத்தலாம். அது சுத்தத்தை குறிக்கும். சிவப்பு நிற ஆடை ஆன்மீக சக்தியை குறிக்கும். மஞ்சள் அல்லது ஆரஞ்சு ஆகார சக்தியை குறிக்கும். மகா சிவராத்திரியில் எந்த நிற ஆடையை அணியக்கூடாதுன்னா கருப்பு நிற ஆடையை தவிர்க்க வேண்டும். சிவபெருமான் கோபப்படக்கூடிய நிறம் கருப்பு. கருப்பு நிறம் சங்கடங்களை ஏற்படுத்தும் என்பதால் இந்த நாளில் அணிய வேண்டாம். கோயிலுக்கு செல்லும் முன் கருப்பு நிற ஆடைகளை மாற்றி சிவபெருமானுக்கு உகந்த நிற ஆடைகளை அணிந்து செல்லுங்கள். சிவராத்திரி அன்று சிவபெருமானின் அருளை பெற பச்சை, வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு நிற ஆடைகளை அணியலாம். கருப்பு நிற ஆடைகளை தவிர்க்க வேண்டும். இது சங்கடத்தை வரவழைக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த சிவராத்திரியில் சிவனை வணங்கி அவரது அருளை பெறுங்கள். ஓம் நமச்சிவாயா. இதுபோல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.